இந்த மாதிரி ஒரு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இந்த தூள் வந்து எல்லா கறிக்கும் சேர்த்துக்கிடலாம். சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, எதுவும் காய் போட்டு கூட்டு வைக்கணுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசாலா எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். த கடலைப்பருப்பு, இது துவரம் பருப்பு, கொஞ்சம் குறையா உளுந்தம்பருப்பு தொலியோடு எடுத்திருக்கேன். சீரகம், சோம்பு, நல்ல மிளகு கொஞ்சம் குறையா, வெந்தயம் ஒரு அரை கப்பு, இது கடுகு இதுவும் ஒரு அரை கப்பு தான். அரிசி இது ஒரு கப்பு நிறையா, நம்ம சாப்பாட்டு அரிசி. மல்லி இதுக்கு ஒரு அஞ்சு பங்கு எடுத்திருக்கேன். இந்த டப்பாவுக்கு அஞ்சு டப்பா எடுத்திருக்கேன். வத்தல் இது நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம எல்லா குழம்புலையும் ஒரு பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு கிள்ளி போட்டுக்கிடுவோம், அப்போ காரம் அதிகமாயிரும். அதனால சிலருக்கு அதிகம் பிடிக்காதனால நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். இது நம்ம ஒரு கைப்பிடி நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்ச காயெல்லாம் நல்லா உலர வச்சுருக்கேன் கருவேப்பிலை. இதெல்லாம் வறுத்துக்கிடலாம். இப்போ ஒரு அடிக்கனமான கடாய் வச்சுக்கிடலாம். நல்லா சூடாகட்டும். சூடானோடனே அடுப்பு குறைச்சிக்கிடலாம். குறைச்சிட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கறியை விடாமல் கை விடாமல் வறுக்கணும். இந்த வறுக்கிறதுல தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடலை பருப்பு வறுத்தாச்சு, துவரம் பருப்பு வறுத்துக்கிடலாம். எல்லா பருப்பையும் வறுத்து அப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் தட்டி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி வறுத்துருக்கணும். உளுந்தம் பருப்பு வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும் போச்சுல இதுக்கான ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும் போச்சுல நம்ம இறக்கிடணும். அதுக்கு மேலே வச்சா ஏன்னா கனமான சட்டி கரிஞ்சு போயிடும். இது சோம்பு கொஞ்சம் கலர் மாறும், அப்போ எடுத்துக்கிடணும். இது நல்ல மிளகு சூடு பண்ணிக்கலாம். இது வெந்தயம் சீக்கிரத்தில் வர வறுபட்டுரும். ஏன்னா சட்டி கனமான சட்டி பொடு பொடுன்னு வறுபட்டுரும். கடுகும் அப்படி தான் சீக்கிரம் பொடிஞ்சிரும். கடுகு பொரிஞ்சதோடு கையில் எடுத்துடணும், சட்டியை தூர எடுத்துடணும். அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாம் வறுத்துக்கலாம். இன்னும் மல்லி மல்லியும் அப்படி மிதமான தீயில நல்லா வறுத்துக்கிடலாம். ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது. இது வத்தல், வத்தல் காம்போடு போட்டிருக்கேன். ஏன்னா வறுத்துட்டு காம்பை கிள்ளிக்கிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போவுமே காம்பை பிச்சிட்டோம்னா அந்த விதை விழுந்துரும். அப்புறம் நம்ம வறுக்கும் போச்சில் துண்டு போயிடும். ரொம்ப நல்லா கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் கண்ணு கலருக்கு வத்தல். கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கிடலாம். ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இதெல்லாம் மொத்தமாக தட்டி ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். ஆறுனதோட நான் மிக்சியில் திரித்து எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜார்லன்னா நம்ம ஜ சலிச்சு எடுத்துக்கிடலாம். நான் அப்படி சலிச்சு தான் எடுத்துக்கிட்டேன். சலிச்சு எடுத்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆற நல்லா ஆறுனதோட ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஆறு மாதத்துக்கு அழகாக நம்மளுக்கு காணும்.